கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் சிந்தனைக்காய் எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். சாமுவேல் கர்த்தரை இன்னும் அறியாதிருந்தான், கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு இன்னும் வெளிப்படவில்லை. ஹல்லேலூயா. இதே அதிகாரத்தின் முதல் வசனத்தை நாம் வாசிக்கும்போது இப்படியாய் கூறுகிறது, சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான் என்று. கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த சாமுவேல் இன்னும் கர்த்தரை அறியாதிருந்தான் என்று வேதவசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கிற கேள்வி இதுதான், நீ என்னை அறிந்திருக்கிறாயா? நாம் கர்த்தரை அறிய வேண்டிய விதத்திலே அறிந்திருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை நன்றாய் அறிந்திருந்தபடியினால் பிதாவின் சித்தத்தை இந்த உலகத்திலே அவர் நேர்த்தியாய் செய்து முடித்தார். நாம் கர்த்தரை அறிய வேண்டிய விதத்திலே அறிந்திருப்போமானால் நாம் கர்த்தருடைய சித்தத்தை இந்த உலகத்திலே நிறைவேற்றுகிறவர்களாயிருப்போம். நம்முடைய சுய விருப்பத்தை, நம்முடைய ஆசைகளை மாத்திரம் நாம் தேவ சமூகத்திலே தெரிவிக்கிறவர்களாகவும் அதன்படி செய்ய நாம் கவனம் செலுத்துகிறவர்களாய் இராதபடிக்கு நாம் தேவனுடைய சித்தத்தை அறிய நாம் பிரயாசப்படுகிறவர்களாய் இருப்போம். நாம் தேவனை அறிய வேண்டிய விதத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் இந்த உலகத்திலே நம்மை மீட்டு கொள்ளும்படியாக தான் இந்த உலகத்தில் வந்தார். நம்மை பிசாசின் கையில் ஒப்பு கொடுக்காதபடிக்கு அவருடைய ராஜ்யத்திற்குள் நம்மை சேர்த்து கொள்ளும்படியாக நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அவர் ஆயத்தப்படுத்தி வைத்து கொண்டு நம்மை மீட்கும்படியா இந்த உலகத்தில் வந்தார். ஆனால் நாமோ அவரை அறியாதபடிக்கு, அவருடைய அன்பை அறியாதபடிக்கு அவரை நாம் உதாசீனப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம் என்றால் இந்த நாளிலே நாம் நம்மை தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுப்போமா? இயேசுவே, நான் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும், உம்முடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும், நீர் என்மேல் வைத்திருக்கிற நோக்கத்தை நான் அறிந்து செயல்பட வேண்டும் என்று நாம் தேவ சமூகத்திலே கேட்போமானால் நிச்சயமாய் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காய் உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய அன்பை நாங்கள் அறிந்து கொள்ள என் தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்கப்பா. எங்கள் மேல் நீர் வைத்திருக்கிற சித்தத்தை, நோக்கத்தை நாங்கள் அறிந்து செயல்பட வேண்டும் அப்பா. உலகத்திற்காய் நாங்கள் வீணாய் ஓடின நாட்கள் போதும் அப்பா. என் தேவனுடைய அன்பின் ஆழங்களை அறிந்து உம்முடைய நோக்கத்தை நிறைவேற்ற என் அப்பா எங்களை பலப்படுத்துங்க. எங்கள் மீது உம்முடைய கிருபையை அப்பா பொழிய பண்ணுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. May God bless you.